கயலோட அப்பனா இன்னும் வெளியே காணோம். வெளியே ஆள் இல்லாத போதே நம்ம ஓடிடலாம். ஆனா இந்த அம்மா என்னதான் பண்ணுதுன்னு தெரியல. இது நம்மள போய் மாட்ட விடாம இருக்காது போல இருக்கு.
சப்பா இந்த ஜாதகத்தை எங்கிட்டு தான் வச்சு தொலைவேன்னு தெரியல. தேடி எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆச்சப்பா.
ஏம்மா இன்ன வரைக்கும் என்னம்மா பண்ணிக்கிட்டு இருந்த?
சோறு குழம்பு ஆக்கணேண்டா, அதான் நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுவிட்டு இந்த நடக்க முடியாம நகர்ந்துக்கிட்டு வரேன்.
ஆமா நகண்டுகிட்டு வாமா, எரிச்சல் படுத்திக்கிட்டு.
எரிச்சல் படுத்திக்கிட்டா அப்படியே எட்டிக்கிட்டு மிதிச்சேன்னு வையே, அங்க நான் ஒத்தையால கிடந்துக்கிட்டு இந்த ஜாதகத்தை தேடி எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆச்சு. எல்லா துணியும் களைச்சு போட்டு எல்லாம் பீரோவை திறக்கிற அப்படியே மேல உழுகுது. எல்லாத்தையும் எடுத்து போட்டு இதை எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகுது. ஒத்தையில கடந்து ஆத்தாக்கறி அங்க ஜாதகத்தை தேடிக்கிட்டு கிடக்குறாளே, வேற யாருக்காக? நமக்காக தானே. நம்மளும் போய் தேடுவோம் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு இருக்கு. நீ பாட்டுக்கு ஹாயா நின்று பராக்க பாத்துக்கிட்டு இருக்க.
அம்மா நிஜமா சொல்றேம்மா, உனக்கெல்லாம் வாயிலன்னு வச்சுக்கவே நாய் தூக்கிட்டு போயிரும் பாத்துக்க.
வாயை தூக்கி கத்தி விடுவேன் பாத்துக்க. என்னடா என்ன அப்படியே எட்டிக்கிட்டு மிதிச்சிருவேன். ஒன்னாதான் இன்னைக்கு நான் இப்படி சீரழிவுப்பட்டு நிக்கிறேன். பேசுறான பேச்சு
ஐயோ அம்மா நீ மனுஷியா என்னம்மா? ஐயோ வலிக்குதே.
வலிக்குதா வலிக்குதா? வார்த்தை என்னைக்கு முக்கியம்? உன்னைய விட நான் என்ன சின்னவளா? உன் வயசு என்ன, என் வயசு என்ன? என்னை என்ன இலக்கரமா பேசிக்கிட்டு திரிகிற? வாய் எப்படி நசுக்கி விடுவேன் என்கிட்ட ஏதாவது ஒன்று பேசுனீன்னா.
வெளியே கயலோட அப்பா இல்ல, அத சீக்கிரம் போகணும்னு சொல்றதுக்கு தான் கூப்பிட்டு நீ இப்பதான் இந்த பேச்சு பேசிக்கிட்டு இருக்க.
ஆத்தாடி, ஆமா அத மறந்தே போயிட்டேன் பாரு. எப்பா நல்ல நேரத்துல ஞாபகப்படுத்தினாடா, நல்ல நேரத்துல ஞாபகப்படுத்தினேன். அவன் இல்லதானே, போயிடுவோமா?
பாவம் வா.
கத்தாத இருமை, கத்தாத, கத்தி கித்தி காட்டி கொடுத்துறாத, வா. ஆத்தாடி ஆத்தாடி ஆத்தி, வாடா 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 வாடா, இங்கிட்டு ஓடியாடா ஓடியாடா. ஐயோ இப்பத்தாண்டா வெளிய போலான்னு காலை வச்சோம், சரியா வந்து நிக்கிறாங்கடா.
என்னம்மா இவங்க இவங்க வீட்டுல இருந்து வராங்க?
புரிஞ்சு போச்சுடா, புரிஞ்சு போச்சு, எனக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சு. தா வெளியே நிக்கிறா பாத்தியா அந்த முட்டைக்கோசம் மண்டை, அவன் தாண்டா எல்லாத்துக்கும் காரணம். அவன் தாண்டா நம்மளை பத்தி எல்லாம் போட்டு கொடுத்துருக்கா. அதான் இவங்க எல்லாம் ஒண்ணு அங்கிருந்து வராங்க. அவ்வளவுதான். ஏற்கனவே அவளை நான் அந்த பாடுபடுத்தியிருக்கேன், பேசக்கூடாத பேச்செல்லாம் பேசியிருக்கேன். அதெல்லாம் சேர்த்து இன்னைக்கு வச்சு செய்ய போறா போல இருக்கே அவ. அதான் என்னை போட்டு கொடுத்துக்கிட்டு வாரா போல இருக்கு. இருந்துட்டு போங்கன்னு சொன்னா கேட்காம போறேன் போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அக்கா இல்லக்கா, வேலைக்கு ஆள் வருவாங்க, அவங்களும் வேற நான் இன்ஃபார்ம் பண்ணவே இல்லையா, நாங்கள் பாட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். அதனால அதுவும் இல்லாமல் அங்கே வேலை வேற இருக்குல்ல, அங்கேயும் போய் பார்க்கணும் வைக்கணும். ஆமாம் வைக்கணும் வைக்கணும்னு இங்கே இருக்க ஊரில் தான் இருக்கீங்க, அப்புறம் என்ன இருங்கன்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறீங்க. எம்பிட்டு வேலையாக இருந்தால் என்ன, போயிட்டு முடிச்சுட்டு வாங்க, ராத்திரிக்கு இங்கே சாப்பிட்டுக்கிட்டு இங்கே இருக்கலாம்.
என்னடா இது, என்னடா நடக்குது இங்க? அவ அக்கா அக்கான்றா, சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்றா, இங்க போறவங்கள போக விட மாட்டேங்கிறாளே, என்னவாடா இருக்கும்?
எனக்கு என்ன தெரியும்? எனக்கு மட்டும் என்ன எல்லாம் தெரிஞ்சுட்டா இருக்குது? உனக்கே தெரியலன்னு போது எனக்கு எப்படி தெரியும்?
இந்த குண்டு பொண்ணிக்கு அந்த காட்டெருமைக்கு என்ன விஷயம் இருக்குன்னே தெரியலையே.
அண்ணி, கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு நீங்க எல்லாம் வரணும், வராம இருக்க கூடாது சொல்லிட்டேன்.
இத்தனை நாள் வரைக்கும் தான் நீங்க எங்க இருக்கீங்க என்ன ஏதுன்னு தெரியாம இருந்துச்சு. இத்தனை நாள் தெரியாம இருந்தாலும் இப்ப தெரிஞ்சு போச்சுல. இனிமே ஒரே குடும்பம் நம்ம. அப்படி இருக்கும்போது நாங்க வராம இருப்போமா?
அடுத்த வாரத்துல இருந்து நம்ம ஊர்ல திருவிழா ஆரம்பிக்குது. அதனால இப்போ போறேன் போறேன்னு சொல்லிவிட்டு அப்புறமேட்டுக்கு இது பண்ணக்கூடாது சொல்லிட்டேன். இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்க கூடாது. வந்தோமா ஒரு வாரம் பக்கம் இருந்துட்டு தான் போகணும்.
ஆமா, ஒரு வாரத்துக்கு இருக்கிற மாதிரி வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுறோம், போதுமா?
தம்பி நீங்களும் தான்ப்பா, அப்புறம் வேலை இருக்கு வேலை இருக்குன்னு ஓடக்கூடாது. சரிங்கண்ணே, கண்டிப்பா.
பெசாட்டுக்கு கையிலையாவது விட்டுட்டு போங்களே. அக்கா கையில விட்டுட்டு போலாம்க்கா. ஆனா எதிர்த்த வீடே உங்களுக்கே தெரியும். அவ மனசு கஷ்டப்படும்னு யோசிக்கிறேன். ஆயிரம் பிரச்சனை நடந்திருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஒரே வீட்டில் அவெல்லாம் ஒன்றா இருந்தாங்க, அதையெல்லாம் சுற்றி சுற்றி ஞாபகமாக வரும். நீயும் வேற சொல்லி கஷ்டப்பட்ட, புள்ள யார்ட்டையும் பேச மாட்டேங்கிறா, ஒன்றும் மாட்டேங்கிறா, சோர்ந்து சோர்ந்து படுத்துக்கிறான்னு. அதனால தான் சொல்கிறேன், ஒரு இடம் மாதிரி இருந்தால் கொஞ்சம் அதுவும் மறந்தப்பல இருக்கும். இந்த நம்ம வீட்டில் துர்வா குட்டி இருக்கேன், அவங்க அண்ணி இருக்கு, ரெண்டு பேரும் பேசிக்குவாங்க. ஏன்னா புதுசாக ஒரு இடத்துக்கு வரும்போது தான் பழசெல்லாம் மறந்து கொஞ்சம் நிம்மதியாக இருக்க முடியும். அப்புறம் நானும் தான் இங்கே பக்கத்து வீட்டில் எல்லார் வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போவேன் வருவேன். எவ்வளவோ இருக்குமா, அங்கே போய் எதுக்கு ஒரே ரூமில் அடைஞ்சு கிடக்கணும்? நீ சொல்கிறது வாஸ்தவம் தான்க்கா. என்னங்க என்ன பண்ணுறது, கையில் விட்டுட்டு போவோமா?
அதான் திருவிழாக்கு வருவோம்ல, அப்ப கூட்டிட்டு வரலாம்.
அக்கா திருவிழாவை கூட்டிகிட்டு வரேன். ஆ சரி, நான் சொன்னா கேட்க மாட்டேன் போ. ஏக்கா திருவிழாவுக்கு என்னக்கா நாள் இருக்கு? இந்தா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சனி, இந்தா ஒரு நாள்ல எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துடுறோம். அப்புறம் ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து இங்கே தானே இருக்க போறோம். புரிஞ்சு போச்சுடா மவனே, புரிஞ்சு போச்சு. உன் மாமியார் கறி ஒரு தடவை சொன்னா, என் அக்கா கறி எல்லாத்தையும் விட்டு விட்டு வந்துட்டேன் அப்படி இப்படின்னா, அந்த நொக்கா கறி இவ்வளோ தான் இருக்குமோ?
அம்மா சுத்தி சுத்தி அடிக்கும்னு சொன்னாங்கம்மா, அதே மாதிரி இனிமே வெளியவே நடமாட முடியாதாம்மா.
சொத்துக்கு ஆசைப்பட்டு போய் பாலங்கணத்துல விழுந்த கதையாகி போச்சுடா. ஐயோ கடவுளே, எதிர்த்த வீட்டுக்காரிக்கு எனக்கும் ஏற்கனவே ஆகாது, இதுல வேற எதிர்த்த வீட்டுக்காரியோட சொந்தக்காரி தான் இவளா. இனி நம்ம சொத்து சுகம் இல்ல, மொத்தத்தையுமே அறுக்காம விட மாட்டாங்க போல இருக்கே. சரி, அப்போ நாளைக்கு எல்லா வேலையும் முடிச்சுவிட்டு கிளம்பி வாரீங்க. வரலன்னு வச்சுக்க, அப்புறம் நான் வண்டி எடுத்துட்டு வந்து கூட்டிட்டு வந்துருவேன். <laughs> சரிக்கா சரிக்கா.
சரி கிளம்புவோமா?
கிளம்புவோமான்னு என்ன கேள்வி, கிளம்பி தொலைய வேண்டியதானே. இருந்து ஏன் உயிரெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, வெளியே போகவும் முடியல ஒன்றும் முடியல. சை.
விட்டுட்டு போகவும் மனசு இல்ல. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. இருடின்னு சொன்னா பறந்துட்டு இருக்க, இப்ப போகவும் மனசு இல்லைன்னு இருக்கிற. இரு அப்ப. சரிக்கா, நான் நாளன்றைக்கு வந்துடுறேன். சரியா, போயிட்டு வரேன். அடி போடி. ஏக்கா கோவிச்சுக்காதக்கா, அங்க வேற எல்லாம் போட்டது போட்டபடியே இருக்குமா, எனக்கு அதுவும் தோணுது. உன்னை விட்டுட்டு போகவும் மனசு இல்ல. அதுவும் இத்தனை நாள் கழிச்சு வேற பேசியிருக்கோம்ல, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல.
நம்ம ஆளு இந்த வழியில தான் வந்துச்சு, எங்கிட்ட இருக்குன்னு தெரியலையே. சரி பாப்போம். நீ முன்னால போனா நான் பின்னால வாரேன், யாரு வச்ச மையே அது நான் வச்ச மையே, நீ முன்னால போனா நான் பின்னால வாரேன்.
சபா ஹெரிச்சவன் வந்துட்டான்டா. உனக்கு வேற வேலையே இல்லையா?
என் வேலைக்கு இதுதான்டா செல்லம்.
பாரு, எதிர்த்த வீட்டு பையனு பொறுமையா போயிட்டு இருக்கேன். நீ சும்மா என்கிட்ட விளையாண்டுட்டு இருக்காத, போயிடு.
என்னடா பட்டுக்குட்டி, ஏன்டா அப்படி கோவப்படுற?
இங்க பாரு, குட்டி கிட்டின்னு இருந்தேன்னா அப்புறம் நல்லா வாங்கிட்டு தான் ஓடுவ. ஒழுங்கு மரியாதை போயிடு சொல்லிட்டேன்.
போனா எப்படி போறது?
வண்டியில தானே வந்தேன், அப்படியே போ.
வண்டி பஞ்சர் ஆயிடுச்சுடா பட்டுக்குட்டி.
இங்க பாரு, இப்படியே நீ பண்ணிட்டு இருந்த உன் வீட்டில் நான் போட்டு கொடுத்துருவேன். அப்புறம் நீ தான் நல்லா வாங்குவ சொல்லிட்டேன்.
போட்டு குடுறா போட்டு குடுறா. அப்பயாவது பையனுக்கு இந்த பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லி வீட்டுல இருந்து வந்து பொண்ணு கேட்டு ஒரு கல்யாணத்தையாவது முடிச்சிடலாம்.
ஐயோ ஐயோ, நீ கம்முனு போயிரு. ஏன் தான் இப்படி பண்ணிட்டு இருக்க? உன்னை காப்பாத்துனதே ஏண்டான்ற அளவுக்கு நீ பண்ணிட்டு இருக்க. உனக்கு என்னதான் பிரச்சனை? உனக்கு என்னதான் வேணும்?
நீ தான் வேணும்.
இங்க பாரு, இந்த பட டைலாக்லாம் பேசிட்டு இருக்காத, கம்முனு போயிடு சொல்லிட்டேன்.
ஏன்டாமா இவ்வளவு கோவப்படுற? Cool, be cool.
கூலு ஹார்லிக்ஸ்னு கம்முனு போடா.
என்ன டாவா? டானா டார்லிங் தானே? பொண்ணுங்களோட சைக்காலஜில எனக்கு தெரியும் நீ தங்கம். டானா டார்லிங், டீனா டியர், எங்களுக்கு இதெல்லாம் தெரியாதா? இதெல்லாம் கடந்து தானே வந்திருக்கோம்.
நானும் போனா போது போனா போது வீட்டில் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கேன். நீ இப்படியே பண்ணிட்டு இருந்தேனா என் வீட்டில் போய் எங்கள் அப்பா மட்டும் சொல்லிடுவேன்.
என்னடா நீ ஏதோ பால்வாடி புள்ள கிடக்கா வீட்டுல போய் சொல்றேன் வீட்டுல போய் சொல்றேன்னு. ஏன்டா இதெல்லாம் போய் சொல்ற விஷயமா? சொல்லு பாப்போம்.
ஐயோ கம்முனு போய் தொலைடா.
உன்னை சுத்தி சுத்தி வரனே, என் மனசே உனக்கு புரியலையா?
உங்களை மாதிரி பசங்களை பற்றி எனக்கு தெரியாது. இப்படி தான் சுற்றி சுற்றி வருவீங்க, பின்னாடி நல்லா வச்சு செஞ்சிருவீங்க. இந்த மாதிரி ஆட்களெல்லாம் நம்பி நம்பி ஏமாறுறதுக்கு நான் ஒன்றும் ஏமாளி கோமாளி கிடையாது. தயவு செஞ்சு என்னை ஆளை விட்டுரு.
மத்தவங்க எப்படின்னு தெரியாது, ஆனா நான் எப்பயும் இப்படிதான் இருப்பேன்.
நீ இப்படியே இரு, இப்படியே இல்லாமல் கூட இரு, ஆனால் அது எனக்கு தேவை கிடையாது.
எங்க போனாலும் உன்னை சுத்தி தான் வருவேன்.
அப்பா அப்பா, இங்கேயும் வண்டி நிறுத்துங்கப்பா. வித்யா வித்யா வித்யா.
எப்படிதான் இப்படி கோபப்படுறானே தெரியல. அண்ணே கொஞ்சம் வண்டியை நான் ஊத்தி நிறுத்துங்கண்ணே, போய்க்கிறேன்.
அப்பா, ஒரு நாள் நான் கீழே விழுந்துட்டேன்னு சொல்லி என்னை காப்பாத்துனாங்கல்ல, அவங்க இவங்க தான்ப்பா.
அப்படியாம்மா?
நீங்க என்ன ஞாபகம் இருக்கா? அன்னைக்கு நீங்க தானே நான் கீழே விழுந்தப்ப காப்பாத்துனீங்க.
நான் பல பேருக்கு பல உதவி பண்றேன், ஆனா யாரு நீங்கன்னு எனக்கு தெரியலீங்களே.
முந்தின வாரத்துக்கு முன்னாடி அந்த கார்னர் கிட்ட கூட நான் விழுந்துட்டேன்ல, ஒரு ட்ரக்கு வந்ததப்போ.
ஓ அப்படிங்களா, சரிங்க சரிங்க. நான் பல பேருக்கு பல உதவி பண்றேன். எந்த நேரத்துல யாருக்கு எதை பண்றேன்னு கூட தெரியாது. அது ஒரு சிலர் சொல்லுவாங்களே, வலது கைக்கு செய்யறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு. அந்த மாதிரி நான் அப்பப்ப செய்யறத அப்பப்ப மறந்துடுவேன். ரொம்ப நல்ல விஷயம்ப்பா. நீங்க அன்னைக்கு செஞ்ச உதவிக்கு நாங்க எவ்வளவுதான் நன்றி சொன்னாலும் ஈடு இணையே கிடையாது. என் பொண்ணை நீங்க காப்பாத்திருக்கீங்கன்னு எனக்கு தெரிஞ்சப்போ அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. உங்களை கையோட கூட்டிட்டு வந்திருக்கலாமே, என்னால முடிஞ்ச உதவியை செஞ்சிருப்பேனேன்னு சொன்னேன். பட் உங்களை தான் தேடிக்கிட்டே இருந்தோம் ரொம்ப நாளா, கிடைக்கவே இல்லை. இப்பதான் நீங்க கிடைச்சிருக்கீங்க.
ரொம்ப நன்றிங்கப்பா, என் பிள்ளைய எப்படியோ காப்பாத்தி கொடுத்துருக்கீங்க.
ஐயோ, நான் பெருசாலாம் எந்த உதவியும் செஞ்சிடலங்க. நீங்க நினைக்கிற அளவுக்கு. ஏதோ அவங்க விழுந்துட்டாங்க, அந்த நேரத்துல போய் தூக்குனேன், மத்தபடியெல்லாம் வேற ஒண்ணும் கிடையாது. இல்லப்பா, ரோட்ல அத்தனை பேர் போயிருக்காங்க வந்திருக்காங்க, ஒருத்தர் கூட இறங்கி என்னன்னு கூட பார்க்கல கேட்கல. ஆனா நீங்க இவ்வளவு பெரிய உதவி பண்ணியிருக்கீங்க, அதுக்கு நன்றி சொல்லிட்டே இருக்கணும் போல இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கப்பா, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, எல்லாமே நான் செய்யறேன். எவ்வளவு நாளும் பரவாயில்ல, நான் கொடுக்கறேன். ஏங்க, நான் உதவி செஞ்சதுக்கே நீங்க காசு கொடுத்து நான் உபத்திரம் செஞ்ச மாதிரி பண்ணிடுவீங்க போல இருக்கு. ஏங்க அப்படி ஒரு தடவை காசு கொடுத்து பழக்குனீங்கன்னா மறுபடியும் யாராவது கீழே விழுந்தா மறுபடியும் அவங்களுக்கு உதவி செஞ்சா காசு கிடைக்கும்ன்ற எண்ணம் வந்துடும். அதனால இந்த மாதிரி யாருக்கும் காசு கொடுத்து அதை அசிங்கப்படுத்தாதீங்க. இல்லப்பா, காசு இருக்குன்ற பெருமைக்காகலாம் நான் வந்து உங்களுக்கு காசு கொடுக்குறேன்னு சொல்லல. ஏன்னா எங்க பொண்ணு எங்க வாழ்க்கையோட பொக்கிஷம். அவளுக்கு நினைச்சதெல்லாம் அமைச்சு கொடுக்கணும்னு ஆசைப்படுற ஆளு. அவளுக்கு ஒரு கஷ்டம்னு நம்ம பக்கத்துல இல்லையே, யாராவது ஒருத்தர் உதவமா போயிருந்தா என்ன இருக்கும், அந்த ஒரு நிலையில தான் நான் காசு தரேன்னு சொன்னேனே தவிர மற்றபடி வேற எந்த காரணமும் இல்லப்பா. நீங்க செஞ்சதுக்கு நாங்க உங்களுக்கு எப்பயுமே நன்றி கடனோட இருப்போம். உங்களுக்கு என்ன எப்ப வேணும்னாலும் சொல்லுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். <laughs> சரிங்க,
விசிட்டிங் கார்டு எடுத்து கொடுங்கங்க.
ஒரு நிமிஷம்பா, நான் விசிட்டிங் கார்டு தரேன். எப்போ வேணாலும் என்ன அர்ஜென்ட்டா இருந்தாலும் சரி என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். நான் சும்மா வாய் வார்த்தைக்காகலாம் சொல்லலை, நான் கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். சரிங்களா? <laughs> சரிங்க சார். இந்தாங்க, எப்பனாலும் கூப்பிடுங்க, சரிங்களா? எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, நான் உங்களுக்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவேன். சரிங்க சார். ஏன்பா வண்டியை தள்ளிட்டு போறீங்க? வண்டி எதுவும் பிரச்சனைங்களா? ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. சொல்லுங்கப்பா, வண்டியில எதுவும் பிரச்சனையா இருந்தா சொல்லுங்க, நானே உங்களுக்கு கார்ல கூட்டிட்டு போய் வீட்டுல டிராப் பண்ணிட்டு வந்துடுறேன். ஐயோ, அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க, நான் சும்மா தான் வண்டியை தள்ளிட்டு வந்தேன். நான் வரேங்க. ஷோ, நம்ம ஆளை பார்க்கலான்னு பார்த்தா இவங்க வேற. ஓகே, பாய்ங்க.
பாய். ரொம்ப நல்ல பையனா இருக்காலங்க. இந்த காலத்துல எல்லாம் காசு காசுப்படுற எத்தனையோ பசங்களை நம்ம பார்த்துருக்கோம். ஏன் நம்ம வீட்டுக்கு வந்தானே அவனே எவ்வளோ பணம் பைத்தியமா இருந்தான். ஆனா இந்த பையன் நம்ம எவ்வளோதான் கொடுக்குறோன்றா, ஆனா அந்த பையன் வேண்டான்னு சொல்லிட்டு போறான்ல.
உலகத்துல அப்படி ஒருத்தர் இருந்தா இப்படியும் ஒருத்தர் இருக்க தானே செய்யறாங்க.
ச்சே, இந்த மாதிரி எதுக்குமே ஆசைப்படாத பசங்களை எல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஆசையா இருக்குங்க. இந்த மாதிரி பையங்களுக்கெல்லாம் கொடுத்து உதவணும்னு தோணுது. ஆனா வேணான்னு சொல்லிட்டு போறான் பாருங்க. எம்மா, திருவிழாவுக்கு மருதாணிய எல்லாம் போடுவோம் இல்லம்மா, இந்த மருதாணி போடலையாம்மா? மருதாணியா? ஆமாண்டா, முதல்ல எல்லாம் செடி எல்லார் வீட்லயும் இருந்துச்சு. நினைச்சனே பறிச்சு அரைச்சு வைப்போம். இப்ப யார் வீட்டுல மருதாணி செடி வைக்கிறா? எல்லாம் அழகுக்கு இந்த பூவை வாங்கி வச்சுக்குதுங்க. அந்த பூவும் தலையில வைக்கிற மாதிரியே இருக்கு. வாசமே இல்லாம ஏதோ இந்த பேப்பர் பூ அந்த பூ இந்த பூன்னு வாங்கி வச்சுக்கிறாங்க. எங்கிட்டு போய் நான் பறிச்சுட்டு வர்றது?
ஆமாண்டி, அந்த காலத்துல எல்லாம் திருவிழானா மருதாணி வைக்கிறது என்ன, செங்குக்கல்லை நொறுக்கி அந்த காவி பொடி எடுக்கிறது என்ன, எல்லார் வீட்லயும் அது இதுன்னு எதையாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்போம். இப்பெல்லாம் அந்த மாதிரி எதுவுமே இல்லைல்ல.
ஏன் இல்ல, இப்பயும் அப்படித்தான். எல்லாம் வீடு வாசம் மொழுகி அதை இதுன்னு பண்ணி எல்லா வேலையும் பார்ப்போம். அப்பெல்லாம் என்ன, நமக்கு கல்யாணம் ஆகல, வயசு பிள்ளைங்க, அதனால அதை இதுன்னு பண்ணிக்கிட்டு தெரிஞ்சோம். இப்பதான் கல்யாணம் ஆகி போச்சு. இதுங்களை மேய்க்கிறதுக்கு இதுங்களை பார்க்கறதுக்கே ஒரு நேரம் பத்தல. இதுல வேற எங்க நம்மள நம்ம பாத்துக்கிறது?
எனக்கும் ஆசையா இருக்குடி அந்த காலத்துல இருந்த மாதிரி இருக்கணும்னு.
சரி, வாயை விட்டு கேட்டீங்க. சரி, மருதாணியும் பறிச்சுட்டு வந்தா பரவாயில்ல தான். எங்க யார் வீட்டுல இருக்குன்னு தெரியலையே. நம்ம வீட்டு பின்னாடி இருந்துச்செல்லாம் வெட்டி போட்டாச்சு வேற.
ஏண்டி, இந்த தங்க வீட்டுல கூட இருக்கும்டி.
ஆமா, அவங்க வீட்டுக்கு பின்னாடி கூட வச்சிருக்காங்க தான்.
சரி, அப்ப மதியானம் போயிட்டு பறிச்சுட்டு வந்துடுறேன். சாயங்காலம் எல்லாரும் வச்சுக்கலாம்.
ஆ சரிடி, அப்படி கூட பண்ணிக்கலாம்.
அம்மா, எனக்கு ரெண்டு கைக்கும் ரெண்டு காலுக்கும் வேணுமா மருதாணி?
மூஞ்சுக்கும் வாய்க்கும் கூட வாங்கி தரேன், போதுமா?
ஐயா ஆறுமுகம், அடுத்து உன் வீடு தான் ஐயா வசூல் பண்ணணும். அண்ணே இங்கெல்லாம் நீங்க வர வேண்டாம், நான் பேசிக்கிறேன். ஆமா ஏய், வீட்டுக்கு வீடு திருவிழா காசு வசூல் பண்ண வந்திருக்கா, வாமா. ஏய்
ஐயோ, கோவில்ல இருந்து வசூலுக்கு வந்துட்டாங்க போல இருக்கே. சரி இரு, இந்த வந்துடுறேன்.
ஏய், உள்ளுக்குள்ள முட்டை விட்டுக்கிட்டு உட்காந்துருப்பியா? எம்பிட்டு நேரம் வந்து கத்திக்கிட்டு கிடக்குறது.
நீதானா? நான் கூட வேற யாரோ நினைச்சேன். யோ, நீ வேலைக்கு தானே போறேன்னு இங்க என்ன ஆடிக்கிட்டு இருக்க?
என்னது ஆடிக்கிட்டு இருக்கனா? கோயில் வரி வசூல் பண்ண வந்திருக்கேன், ஆடிக்கிட்டு இருக்கணும். அப்படியே பொட்டுன்னு போட்டேன்னு வையே. போ போ, போய் கோயில் வரி எடுத்துட்டு வா.
தினமும் அடி வாங்கலைன்னா உடம்பு பற பறன்னு இருக்கும் போல இருக்குது. வாயை மூடிக்கிட்டு நில்லு, நான் பேசிக்கிறேன்.
பாரு, பேசுறதுக்கு நான் இருக்கேன், போய் கோயில் வரி எடுத்துட்டு வா. போ போ போ.
அண்ணே, இன்னைக்கு காசு இல்லைண்ணே, நாளைக்கு கோவில்ல வந்து தரேனே.
கட்டுன புருஷன் காசு கேட்டாலும் தர மாட்டேங்கிறாளுங்க, அடுத்தவன் காசு கேட்டாலும் தர மாட்டேங்கிறாளுங்க. ஆனா இந்த சேலக்கடைக்காரன் வந்தா மட்டும் எங்கிட்ட இருந்து தான் வரும்னு தெரியல அந்த காசு. திருவிழா நேரமா பார்த்து பண்ணி விடுங்க. இப்படியெல்லாம் நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போட்டுக்கிட்டு இருக்காம.
தரேனே, தராம எங்கண்ணே போறேன்? நாளைக்கு கொண்டு வந்து கோவில்லே கொடுத்துறேனே.
பாருமா, கோவில்ல வந்து வரி கட்டலன்னு வச்சுக்க, அப்புறம் அம்பிட்டு தான், அப்புறம் தேரு இங்க நிக்காது, புரிஞ்சுக்க, ஊது கொடுக்க முடியாது.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், வாயை முட்டு போய.
கோயில் கமிட்டி வந்திருக்கு, வாயை மட்டும் போயா. இருக்கட்டும் இருக்கட்டும், போயிட்டு வந்து வச்சுக்கிறேன்.
திமிரு பிடிச்சவன் வேலைக்கு போடான்னா திருவிழா வருது, கையில காசு இல்லை, பிள்ளைங்கெல்லாம் வேற வந்திருக்குதுங்க ஊர்ல இருந்து, ஏதோ வாங்கி கொடுக்கணும் வைக்கணும்னா கோயில் கமிட்டியோட சுத்திக்கிட்டு இருக்கியா? தலைவருங்களாம் இருக்கிறதுனால தான் வாயை மூடிக்கிட்டு இருந்தேன். இல்லைன்னு வச்சுக்க உன்னை போட்டு சாத்துற சாத்தே வேற. போயிட்டு வா, ராத்திரி இருக்கு உனக்கு.
பத்திரகாளியக்கா, பத்திரகாளியக்கா, கோயில் கமிட்டி வந்திருக்கு, வரி எடுத்துட்டு வாங்க.
வாருங்கப்பா.
லிங்கனே லிங்கனே, கோவில் வரி.
என்னங்கண்ணே?
சரிங்கம்மா. யோ, மறக்காம எழுதிக்கியா, எழுதாம விட்டுவிடாத. அதெல்லாம் எழுதிக்கிறேன் எழுதிக்கிறேன். என்னையா 3000மா? ஆமாண்ணே, கொடுங்க கொடுங்க. எப்பா லிங்கம், நீங்களாம் ஊர்ல பெரிய தலைக்கட்டு, சாமிக்கு ஏதாவது பார்த்து பண்றது. என்னண்ணே வேணும்? அன்னதானத்துக்கு அரிசி வாங்கி கொடுக்கலாம், பருப்பு உளுந்து, அப்புறம் அக்னி குண்டத்துக்கு விரவு வாங்கி கொடுக்கலாம். ஏதாவது பார்த்து பண்ணி விடுங்க. சாமிக்கு செய்யறதுனால ஒரு குறவும் வராது. கண்டிப்பா செஞ்சிடலானே, செஞ்சிடலாம். எதை வாங்கி கொடுக்கறதா இருந்தாலும் முன்னாடியே வாங்கி கொடுங்க. சரிங்கண்ணே, வாங்கி கொடுத்துட்றேன். ஏனே எனக்கு ஒரு டவுட்டுனே. என்ன ஆறுமுகம்? அண்ணே, நம்ம ஊர்லயே 300 வீடு பக்கம் இருக்கு. 300 வீட்டுக்கு 3000ன்னு கணக்கு வச்சாலும் எப்படியும் ஒரு அமௌண்ட் வந்துடும். சரி, அது போக ஊர்ல இருக்க பெரிய தலைக்கட்டுங்க கிட்ட எல்லாம் அதை வாங்கி கொடுங்க இதை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி அதையும் ஓசியில வாங்கிடுறீங்க. அப்புறம் எதுக்கு இந்த 3000 ரூபாய் வாங்குறீங்க? ஓசியில மொத்தமா வாங்கி செஞ்சுட்டு போலாம்ல. நீங்க என்ன ஒரு நாள் முழுக்க அன்னதானம் போடுறீங்க? ஒரு நேரம் அன்னதானத்துக்கு எதுக்கு இம்புட்டு பணத்துக்கு இது கொள்ளை கிள்ள அடிக்கிறீங்களா? ம் எப்பா என்னப்பா பேசிக்கிட்டு இருக்க? அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. நீங்க இப்ப கொடுக்குற பணமெல்லாம் மாசம் மாசம் கோவில் பராமரிப்பு செலவு, அது போக ஐயருக்கு மாசம் மாசம் சம்பளம் கொடுக்கறது, அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் சரியா இருக்கும். நீ வேற வாயை வச்சுட்டு கம்முனிரியா, அதை இதுன்னு சொல்லி ஊருக்குள்ள பஞ்சாயத்தை கிளப்பி விட்டுறாத. அப்புறம் அவளைத்தான் நல்லா இருக்க ஊரு அப்புறம் ரத்த பூமியா மாறிடும்.
ரத்த பூமியா மாறுறதும் பூகம்பமா மாறுறதும் உங்க கையில தான் இருக்கு.
வாங்க போவோம். யோ, என்ன அவன் இப்படி சொல்லிட்டு போனான்? யோ, நம்ம என்ன சும்மாவா செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? அதெல்லாம் கோயில் செலவு தானே பண்ணிக்கிட்டு இருக்கோம். வா வா பாத்துக்கலாம், அவன் கிடக்குறான்.
ஏம்பா பொண்ணை கட்டிக்கிட்டு போகும்போது எம்புட்டு நல்லவங்க மாதிரி பேசுறீங்க. கல்யாணம் முடிஞ்சதோனே என்னப்பா இப்படி பேசுறீங்க? மனசே ரொம்ப போச்சியா. ராத்திரி பகல எங்களுக்குலாம் தூக்கமே இல்லை. என்னடா இது இவங்க இப்படி சொல்றாங்களேன்னு. நாங்களா பொண்ணு கொடுக்குறோம் பொண்ணு கொடுக்குறோம்னு கியூல வந்து நின்னோம். நீங்க தானே வந்து கேட்டீங்க, அதுக்காக தானே பொண்ணை கொடுத்தோம். இப்படியா பேசுவீங்க? அதுவும் இல்லாம என் தம்பியை வேற உங்க அம்மா அப்படி பேசியிருக்காங்க. இதெல்லாம் நியாயமாப்பா? சொல்லுங்க பாப்பா. நாங்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தை பேசியிருப்போமா? இல்லை எங்க புள்ளத்தான் அங்க ஒரு பிரச்சனை வம்புன்னு வந்து எங்ககிட்ட சொல்லியிருக்காளா? எதுவும் இன்ன வரைக்கும் சொன்னது கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி மருமகளை எப்படி வச்சு தாங்கலாம்? இந்நேரத்துக்கு எனக்கு ஒரு பையன் இருந்துச்சுன்னா நான் என் பையனுக்கே கட்டி வச்சிருப்பேன். ஏன்னா என் வீட்டில் இருக்கிறதுங்கள சின்ன பிள்ளைங்க, அதனால தான் நான் ஜானகியை விட்டுப்புட்டேன். இல்லைன்னு வச்சுக்கோங்க, யாரும் அந்த பிள்ளைய ஒரு வார்த்தை சொல்ல முடியாது. எங்க ஊர்லயே குனிஞ்சு தலை நிமிராத புள்ள, ஊர்லயே அப்படி இருக்கிற புள்ளைன்னு பேர் எடுத்த புள்ள. ஆனா இன்னைக்கு உங்க வீட்டுல என்னென்ன பேச்சு பேசுறாங்க, காதல கேட்க முடியலப்பா. என்கிட்ட மட்டும் இல்ல, ஊர்ல உள்ள எல்லாத்துக்கிட்டையும் போனை வாங்கி போன் நம்பரை வாங்கி இப்படி பேசலாமா?
கேட்கறவங்களுக்கு பதில் சொல்லி மாளல.
நீ விடுங்க, நீ விடுங்க விடுங்க, அதெல்லாம் முடிஞ்சு போனது.
என்னம்மா முடிஞ்சு போனது? ஊருக்காரங்க நம்மளை பத்தி தெரியாம பேசுறான்னா நம்ம சம்மந்தம் பண்ணவங்களும் நம்மளை பத்தி தப்பா பேசுனா என்ன அர்த்தம்? நீயே சொல்லு பாப்போம்.
அத்தை விடுங்க அத்தை, அதான் இப்போ தனி கொடுத்தனவன் தான் வைக்கிறேன்னு சொல்லிட்டார்ல.
இங்க பாருங்கப்பா, தனி கொடுத்தணும்னு சொன்னனாலதான் இப்ப எங்க புள்ளையவே அனுப்புறேன். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, எங்க புள்ளையவே நான் அனுப்ப மாட்டேன். என் அன்னிக்காரி என்ன சொல்றது, நான் சொல்றது தான் அவளே கேட்பா. இனிமேலாவது புள்ளைய ஒழுங்கா பாத்துக்கங்க. அவ கண்ணீரும் கம்பளியுமா என்கிட்ட வந்தானா அதுக்கப்புறம் நான் அனுப்பவே மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
ம் சரிங்கம்மா, நான் பாத்துக்கிறேன். இனிமே எந்த பிரச்சனையும் வம்பு வராது.
வராம இருக்க வரைக்கும் நல்லது. அப்படி எதுவும் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் எங்க சுயரூபத்தை நீங்க பார்க்க வேண்டியது வரும் சொல்லிட்டேன்.
ம் சரிங்கம்மா.
பாருமா ஜானகி, போயிட்டு பால் காய்ச்சிட்டு சொல்லு சரியா? நாங்க எல்லாம் வந்துட்டு வாரோம்.
ஆ சரிங்க அத்தை, கண்டிப்பாக கூப்பிட்றேன்.
ஆயிரம் தான் காசு பணம் இருந்தாலும் வீட்டில் நிம்மதின்றது வேணும்ப்பா. எல்லாரும் காசு பணம் இல்லாதவன் கூட நிம்மதியா இருக்கான். ஆனா இம்புட்டும் இருந்து நிம்மதி இல்லாத பொழப்பு பொழைக்காதீங்க சொல்லிட்டேன்.
ம் சரிங்கம்மா.
சரிங்க நீ நாளைக்கு போய் பாலை காய்க்கணும், அதனால் நான் போயிட்டு விட்டுட்டு பாலை காய்ச்சிட்டு அப்புறம் வாரேன்.
உடனே எல்லாம் ஒன்றும் வர வேணாம். இருந்து ரெண்டு பேர்த்துக்கும் குடும்பம் நடத்துறது என்ன ஏதுன்னு சொல்லி கொடுத்து இருந்து எல்லாம் பண்ணிட்டு வா சரியா?
ஆ சரிங்க அண்ணி.
எதுவும் தேவைன்னா ஃபோன் பண்ணு. நான் இங்கே சின்னவங்கிட்ட சொல்லி காசை போட்டு விட சொல்கிறேன். நீ பொருளெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வருவ.
ஆ சரிங்க அண்ணி.
சரி போயிட்டு வரோங்கம்மா.
சரிங்கப்பா, பாத்து பத்திரம். பஸ்ஸில் இது போகலாம், 3 பேரும் ஒரே வண்டியில் போகணும், பார்த்து பத்திரம்.
ம் சரி. உட்காந்துட்டீங்களா அத்தை? போவோமா?
ஆ போகலாங்கப்பா, வண்டி எடுங்க.
பையனுக்கு பொண்ணு கிடைக்காம இருக்க வரைக்கும் ஏதாவது ஒரு பொண்ணு இப்போ கிடச்சி கல்யாணம் பண்ணி வச்சா போதுன்றாங்க. அதுக்கப்புறம் நகை நட்டு பத்தலைன்றாங்க. குழந்தை குட்டி இல்லைன்னா அது குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு சொல்ல வேண்டியது. ஒரு பொண்ணோட வாழ்க்கை ஏன்னா இப்படி இருக்குன்னு தெரியல. யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு தெரிய மாட்டேங்குது. இந்த காலத்தில் பிள்ளைங்களை பெற்று வளர்த்து இதுங்களுக்கு சீர்சனத்தை செஞ்சு கொடுத்தாலும் போகிற வீட்டில் ஒழுங்காக வச்சுக்கிட்டா சந்தோஷம், இல்லைன்னா நரகத்துக்கும் நரகமாக தான் இருக்குது.